அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன்கிழமையில பிறந்தவங்களுடைய குணநலங்கள் பத்தி பார்க்க போறோம். புதன்கிழமை பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரி துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு இன்ஜினியரிங் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு படிப்பு போகலாம், இல்ல டாக்டரு, இல்ல ஏதாவது ஜோசியம், இல்லாட்டி போலீஸ், இல்லாட்டி நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், இதுல எதுவா இருந்தாலுமே அவங்க வந்து பாத்தீங்கன்னா சிறந்து விளங்குவாங்க. அதே மாதிரி புதன்கிழமை பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ரகசியம் அப்படின்னு ஒண்ணு சொன்னா அந்த ரகசியம் என்ன ஆனாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. அதே போல அவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா இவங்கனால கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் கரெக்டா சொல்ல முடியும். புதன்கிழமை பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஃபீல்ட்ல மட்டும் அவங்க எக்ஸ்பர்ட்டா இல்லாம எல்லா ஃபீல்டுலயுமே ஓரளவுக்கு அவங்க வந்து நல்ல நாலேஜ் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் எதுன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு. இந்த டைம்ல அவங்க வந்து பாத்தீங்கன்னா புதுசா எந்த ஒரு முயற்சி தொடங்கினாலும் அது வெற்றியா அமையும். என்ன ஏஜ்ல வந்து இவங்களுக்கு லைஃப் வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் கொடுக்கும்னா இருபத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தொன்னு, ஐம்பது, ஐம்பத்தொன்பது, அறுபத்தெட்டு இந்த வயசுல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கும் கண்டிப்பா. இவங்களுக்கோட அதிர்ஷ்டமான கிழமை எதுனா வியாழக்கிழமை. இந்த டைம்ல அவங்க என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். மிக்க நன்றி.